முடியாதபடிக்கு பெருங்காற்று தள்ளாடுகிற வாழ்க்கை. சில நேரத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது எதிர்காற்று, இப்படிப்பட்ட சூறாவளிகள் உனக்கு முன்பாக எழலாம், வரலாம். ஆனால் உன் நம்பிக்கையை நீ இழக்கக்கூடாது. உனக்கு ஒரு நங்கூரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உனக்கு ஒரு நங்கூரமாய் இருக்கிறார். கப்பல் பயணிக்கும் பொழுது அதிலே நங்கூரங்கள் இருக்கும். ஆபத்து நேரத்திலே தங்கள் நங்கூரங்களை ஆழத்திலே மாலுமிகள் அதை கீழே விழுவா விடுவார்கள் தண்ணீரிலே. அதனாலே பயத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று. ஆனால் அந்த கப்பல்ல தான் பவுல் பயணிக்கிறார். அநேக நாள் அவர்கள் சூரியனையும் நட்சத்திரையும் பார்க்கல. அநேக நாட்கள் வெயில பார்க்கல.